நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா பாலா சாரை நம்ம வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் பாலா சார் யார் அப்படின்றது இந்த படம் மூலியமாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது ஒரு யதார்த்தமான ஒரு படம். அண்ட் நிச்சயமாக பாலா சார் ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக இந்த படத்துலையும் அது இருக்கும். அண்ட் ஒவ்வொரு நடிகர்களும் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக என்னோட சிஸ்டர் கேரக்டர் ரிதுவாக இருக்கட்டும், ரோஷினி பிரகாஷாக இருக்கட்டும், அப்புறம் மிஷ்கின் சார் அண்ட் சமுத்திரகனி அண்ணன், மற்ற எல்லா நடிகர்களும், அதுவும் எல்லா கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கும் இந்த படத்தில். அண்ட் ஜிவி பிரகாஷ் மியூசிக் இதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கும். ஏன்னா இப்போ சாங்ஸ் எல்லாமே வந்து எல்லாரும் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இறைநூறாக இருக்கட்டும், முகிலின் மேலேவாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடல்களும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் சேர்த்துருக்கு. அண்ட் பார பாலா சாரோட ஸ்டோரி டெல்லிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக நீங்கள் படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு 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 இம்பேக்டோடு தான் வெளியில் வருவீங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அண்ட் நிறைய மெனக்கடல்கள் இருந்தது, நிறைய பயிற்சிகள் பண்ண வேண்டியது இருந்தது. பட் எல்லாத்துக்கும் மேலே it was very satisfying. அது அது ரொம்ப முக்கியம். ஒரு நடிகனாக வந்து இவ்வளோ வருஷம் நம்ம ஃபீல்டில் இருந்து இந்த ம இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் நான் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தேன். ஏன்னா பாலா சார் படம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே நான் ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அது இந்த தருணத்தில் நடந்திருக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன்னா அது வந்து வேற மாதிரியா எனக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும். பட் ஆனால் ஒரு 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 ஆக்டராக கொஞ்சம் மெச்சூர் ஆனதுனால இன்னும் பாலா சாரை புரிஞ்சுக்க முடிஞ்சது, ஈஸியாக அவர் கூட ட்ராவல் பண்ண முடிஞ்சது. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. இந்த எல்லாமே உங்க உங்களுக்கு உங்களுக்கு திரையில் உங்கள் உங்கள் கண் கண்ணுக்கு முன்னால் வரப்போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும், அதுவும் குடும்பங்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார், பாலா சார் படம்னாலே உடல் ரீதியா மனல் ரீதியா ரொம்ப கஷ்டமாங்க. இந்த படப்பிடிப்புல எத்தனை லிட்டரு ரத்தம் போடுது, எத்தனை எலும்பு ஒடிஞ்சது, மன என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க?
இல்லை, எனக்கு கஷ்டம்ன்றது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவை அப்படின்றது முன்னாடியே பாலா சார் சொல்லிட்டாரு. நான் சொன்ன மாதிரி பாலா சார் ஃபர்ஸ்ட் சொன்னதே என்னன்னா, அருண் இந்த படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாதீங்க, அந்த ஒரு லூஸ் பாடி லாங்குவேஜும் அந்த இதுவும் தான் நமக்கு இந்த படத்தில் தேவை. அது வந்து அப் அப்போ எனக்கு புரியல. பட் படம் சீன்ஸ் பண்ண பண்ண தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதுக்காக தான் அவர் சொன்னார் அப்படின்னு. ஸோ உங்களுக்கும் அந்த படம் பார்க்கும்போது தெரியும். நிறைய இடத்துல வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ரா ஆக்ஷன் இந்த படத்தில் இருக்குது. அதனால அந்த டெரேன் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருக்கும். எங்கேயுமே ரோப்போ டூப்போ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே ஒரு நேச்சுரல் இதில் தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அது திரையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஸ்டோரியை வந்து எந்த பிளாட்ல சார், இந்த ஸ்டோரி நமக்கான ஸ்டோரின்னு உங்க மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க தெரியுமா? அது என்ன பிளாட்ல சார் அது?
இல்லை, எனக்கு வந்து நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம். நிச்சயமாக இது வந்து வேற மாதிரியா ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு நான் ஏன் ஓகேன்றது வந்து because அது வந்து பாலா சார் மாதிரியான ஒரு இயக்குனர் அதை வந்து கையாளுறான்னும் போது அது கண்டிப்பாக அது ஒரு வேற வேற ஒரு விதமாக ஆடியன்ஸ்கிட்ட போய் அது ரீச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த கதையுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே அந்த ஒரு ஃபீல் வரும். கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அதை வந்து நம்ம ஆழமாக அது உள்ளே போகும்போது தான் நமக்கு அது தெரியும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நம்புறேன்.